இராவணனின் மகன் இந்திரஜித்தும் லட்சுமணனும் போர் செய்தபோது இந்திரஜித் ஏவிய அஸ்திரம் தாக்கி லட்சுமணன் மயங்கி விழுந்தான். அவரை குணப்படுத்த மருத்துவர் சூசேனர் இமயமலையில் வளரும் சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். அனுமன், நான் அதை பெற்று வருகிறேன் என்று கூறி ஆகாயத்தில் பறந்து சென்றான். இதை அறிந்த இராவணன் மரீசனின் மகன் காலநேமியை அழைத்து, அனுமனை கொன்றால் என் அரசில் பாதியை உனக்கு தருகிறேன் என்று கூறினான். காலநேமி முனிவர் வேடம் பூண்டு அனுமனை ஏமாற்ற திட்டமிட்டான். அனுமன் இமயமலை அடைந்து சஞ்சீவினி மூலிகையை தேடிக் கொண்டிருக்கையில் முனிவர் வேடத்தில் இருந்த காலநேமி அவனிடம் வந்து, இந்த புனித குளத்தில் நீராடி ஆசிர்வாதம் பெறுங்கள் என்றான். அனுமன் குளத்தில் இறங்கிய போது மாய முதலை அவனை விழுங்கியது. ஆனால் அனுமன் முதலையின் வயிற்றை கிழித்து அதை கொன்றான். முதலை உடனே ஒரு தேவதையாக மாறி, நான் ஒரு ஆப்சரஸ், தக்ஷனால் சபிக்கப்பட்டு முதலை ஆனேன். உங்கள் காரணமாக சாப விமோசனம் பெற்றேன் என்று கூறி அனுமனை வணங்கினாள். அவள் மேலும், இது உண்மையான முனிவர் அல்ல, காலநேமி என்ற அரக்கன். அவன் ராமனையும் லட்சுமணனையும் உயிர்ப்பிக்க கூடாது என்பதற்காக உன்னை கொல்ல வந்துள்ளான் என்று அனுமனுக்கு உண்மையை தெரிவித்தாள். அனுமன் காலநேமியை வெறித்து பார்த்து ஒரு அடியிலேயே அவனை கொன்றான். பின்னர் மலையில் ஏறி சஞ்சீவினி மூலிகையை தேடினான். ஆனால் எந்த மூலிகை சரியானது என்று புரியவில்லை. அவனுக்கு நேரம் குறைந்து விட்டதால் தன் உருவத்தை பெரிதாக்கி முழு மலையையும் தூக்கி இலங்கைக்கு பறந்து சென்றான். சுசேனர் சஞ்சீவினி மூலிகையை எடுத்து லட்சுமணனின் மயக்கத்தை களைந்து உயிர்ப்பித்தார். இதனால் ராமபாணம் மீண்டும் வலிமை பெற்றது.